சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக russia வுக்கு எதிராக மாஸ்டர் பிளான் போடும் france மற்றும் பிரிட்டன், ஆசிய நாடுகளில் ஏவுகணையை நிலைநிறுத்தப் போகும் russia, சிக்கிக்கொண்ட பிரிட்டன், russia வுக்கு பேராபத்து, மீண்டும் அமெரிக்கா செய்த நாச வேலை, எனது முதல் வேலையே இதுதான் மிரட்டும் ட்ரம்ப், வாயடைத்து போயுள்ள canada, அழிக்கப்பட்ட 8000 இஸ்ரேலிய வீடுகள், ஹிஸ்புல்லா அதிரடி. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். எமது சிந்தனைக்கு அப்பால் தாண்டி russia உக்ரைன் யுத்தமானது தீவிரம் பெற்று செல்கிறது. இரு நாடுகளுக்கும் சார்பான ஆதரவு நாடுகள் தங்களுடைய இராணுவ வீரர்களை யுத்தத்தில் போரிடுவதற்காக அனுப்பி வைத்து வருகின்றனர். அதன்படி முன்னதாக russia விற்கு சார்பாக ஏமன் படை இராணுவ வீரர்கள் தற்போது ரஷ்ய இராணுவத்தில் நின்று போரிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்நிலையில் தற்போது உக்ரைனுக்காக ஒரு இராணுவ வீரரை கைது செய்கிறது. அவ்வாறு கைது செய்தவரிடம் விசாரணை நடத்திய போது அவர் பிரிட்டன் நாட்டை சேர்ந்த முன்னாள் இராணுவ வீரராக இருந்துள்ளார். உக்ரைனுக்காக இவர் மட்டுமின்றி பல பிரிட்டன் நாட்டை சேர்ந்த இராணுவ வீரர்களும் russia வை எதிர்த்து யுத்தகளத்தில் போரிட்டு வருகிறார்கள் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இவ்வாறு பிரிட்டனை சேர்ந்த இராணுவ வீரரை russia பிடித்து வைத்திருக்கின்ற நிலையில் அவரை மீட்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் பிரிட்டன் அரசாங்கம் மேற்கொள்கிறது என்ற தகவலையும் வழங்கியுள்ளது. இதேவேளை france மற்றும் UK ஒரு அவசர கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். இந்த அவசர கூட்டத்தில் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தப் போகின்ற விடயமாக உக்ரைனுக்கு சார்பாக நமது இராணுவ வீரர்களை போர்க்களத்தில் ஈடுபட வைக்க வேண்டுமா இல்லையா என்ற பேச்சுவார்த்தைகளை நடத்தப் போவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. எதற்காக france மற்றும் UK தங்களது இராணுவ வீரர்களை போரில் ஈடுபட வைப்பதற்கான முடிவுகளை எடுக்கப் போகின்றார்கள் என்று பார்த்தால், ஒன்று தொடர்ச்சியாக நீண்டு கொண்டிருக்கின்ற இந்த யுத்தத்திற்கு ஒரு முடிவினை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவும் நிரந்தரமான அமைதியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவுமே இந்த முடிவினை எடுக்கப் போவதாக சர்வதேச வட்டாரங்கள் தெரிவித்து வருகின்றன. இதிலிருந்து ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக அவசர அவசரமாக france மற்றும் பிரிட்டன் இந்த கூட்டத்தினை கூட்ட வேண்டும் என்பதுதான். அதாவது ஏற்கனவே உக்ரைன் யுத்தகளத்தில் france மற்றும் பிரிட்டன் உடைய இராணுவ வீரர்கள் போரிட்டு வருகிறார்கள். ஆனால் அது வெளியுலகிற்கு தெரிய வந்தால் பெரும் பிரச்சனையாக உருவெடுக்கலாம் என்பதாலும் தற்போது russia ஒரு பிரிட்டன் இராணுவ வீரர்களை கைப்பற்றியுள்ள சமயத்தில் இந்த உண்மை வெளியில் வந்துவிடும் என்ற அச்சத்தில் இப்பொழுதுதான் முதன்முறையாக தம் இராணுவ வீரர்களை உக்ரைன் சார்பாக போரிடுவதற்கு அனுப்புவதற்கான முடிவுகளை மேற்கொள்ளப் போவதாக ஒரு மாய பின்பத்தை கட்டமைத்து வருகிறது france மற்றும் பிரிட்டன். இதற்கிடையில் இன்னொரு விடயம் பூகம்பமாக கிளம்பியுள்ளது. அதாவது ஆசிய நாடுகளிலும் russia தன்னுடைய ஏவுகணைகளை நிலைநிறுத்தப் போகிறது என்பதுதான். பிரிட்டன் தான் இந்த தகவலையும் வெளியிட்டுள்ளது. இதனை ரஷ்யாவும் ஒத்துக்கொண்டுள்ளது. அதன்படி ஆசியா என்று சொல்லும் பொழுது எந்த நாடுகளில் russia தனது ஏவுகணைகளை நிலைநிறுத்தப் போகிறது என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஆசியாவில் உள்ள ரஷ்யாவில் முக்கிய நட்பு நாடுகளாக சீனா, இந்தியா, இன்னும் சில முக்கியமான நாடுகள் உள்ளன. இதன்படி தேவை ஏற்பட்டால் ஆசிய நாடுகளிலும் எங்களது ஏவுகணைகளை நிறுத்துவோம் என்ற ரஷ்யாவின் இந்த தகவலானது பரபரப்பாக இருக்கும் நிலையில் தற்போது சர்வதேச அரசியலில் பேசுபொருளாகியுள்ளது. இதற்கிடையில் வடகொரியா தங்களது ஏவுகணைகளின் தயாரிப்பினை அதிகப்படுத்தியுள்ளார்கள். இது தொடர்பான சில படங்களும் வெளியாகியுள்ளன. அதன்படி வடகொரியா ரஷ்யாவிற்கு அனுப்பிய ஏவுகணைகளை மேலும் அதிகமாக தயாரிப்பதற்காக புதியொரு தொழிற்சாலையை அமைத்து அதிகம் தயாரித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை உக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களை தென்கொரியா கொடுப்பதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளது என்ற தகவலும் வெளியாகியுள்ளன. ஆக ஒருபுறம் ரஷ்யாவிற்கு சார்பாக வடகொரியா தனது ஆயுத உற்பத்தி அதிகரித்துள்ளது. அதேவேளை தென்கொரியா உக்ரைனுக்கு சார்பாகவும் ஆயுதங்களை கொடுப்பதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளது. எதிரிக்கு எதிரி நண்பன் என்பது போல தற்போதைய சர்வதேச நாடுகளின் செயல்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. இதற்கிடையில் உக்ரைனில் இருந்தபடியே ரஷ்யாவில் உள்ள 30 விமான தளங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தும் வகையில் நீண்ட தூரம் சென்று இலக்கை தாக்கி அழிக்கும் JASSM வகை ஏவுகணையை உக்ரைனுக்கு america வழங்கியுள்ளது. இது ரஷ்யாவுக்கு பெரும் அச்சுறுத்தலாக பார்க்கப்படும் நிலையில் ரஷ்யாவும் பதிலடி கொடுக்க தயாராகி வருகிறது. இது ஏன் ரஷ்யாவிற்கு பெரிய ஆபத்தாக பார்க்கப்படுகிறது என்றால், இந்த JASSM வகை ஏவுகணை என்பது நவீன தொழில்நுட்பத்துடன் செயல்படக்கூடியது. இந்த ஏவுகணை மூலம் உக்ரைனில் இருந்தே russia மீது தாக்குதல் நடத்த முடியும். 1088 கிலோ எடை கொண்ட இந்த ஏவுகணையில் 453 கிலோ அளவுக்கு வெடிபொருட்களை நிரப்பி வைக்க முடியும். இந்த ஏவுகணையால் குறைந்தபட்சம் 370.4 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தும் அதிகபட்சமாக 900 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தும் தாக்குதல் நடத்த முடியும். மேலும் உக்ரைனிலிருந்தே இந்த ஏவுகணையால் ரஷ்யாவின் 30 விமான தளங்களை குறிவைத்து அழிக்க முடியும் என்று ஆஜ்தக் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் தாக்குதலை சமாளிக்க america உக்ரைனுக்கு 275 மில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு உதவியை அறிவித்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக இந்த ஏவுகணை என்பது உக்ரைனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. உக்ரைனின் பல பகுதிகளிலும் நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை பயன்படுத்தி russia வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. நேற்றைய தினம் நள்ளிரவில் நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதல்களில் கட்டடங்கள் உட்பட முக்கிய உள்கட்டமைப்புகள் பல சேதமடைந்துள்ளதாக உக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. ஆளில்லா விமானங்கள் மூலம் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும் ரஷ்யாவில் இருந்து சுமார் 188 ட்ரோன்கள் ஏவப்பட்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி போர் நிறுத்தம் ஏற்படாமல் யுத்தம் தொடர்ந்து கொண்டு செல்கிறது. இந்நிலையில் வெந்து போயுள்ள புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல ஏற்கனவே ரஷ்யாவின் தாக்குதலில் தடுமாறி போயிருக்கும் மேற்குலக நாடுகளுக்கு ட்ரம்ப் புதிய மிரட்டல் ஒன்றை விடுத்துள்ளார். அதாவது சமூக ஊடகம் ஒன்றில் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள செய்தி ஒன்றில் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி தான் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதும் தான் கையெழுத்திட இருக்கும் முதல் ஆவணங்களில் ஒன்று canada மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகளுக்கு வரி விதிப்பது தொடர்பிலாகத்தான் இருக்கும் என்று கூறியுள்ளார். இதன்படி canada மற்றும் மெக்சிகோவிலிருந்து அமெரிக்காவுக்குள் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் 25% வரி விதிக்கப்படும் என்று கூறியுள்ளார். canada ஏற்றுமதி செய்யும் பொருட்களில் 75% அதிக பொருட்கள் அமெரிக்காவுக்கு தான் செல்கின்றன என்பதால் அமெரிக்காவின் மிரட்டலுக்கு எதிராக கனடாவால் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. போதைப் பொருட்களையும் எல்லை தாண்டி சட்டவிரோதமாக நாட்டிற்குள் நுழையும் புலம்பெயர்ந்தோரையும் கட்டுப்படுத்தும் வரை இந்த வரி விதிப்பு அமலில் இருக்கும் என்று அவர் கூறியுள்ளார். மறுபுறம் இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் போர் நிலவரத்தை பார்த்தால் இஸ்ரேலிய செய்தித்தாள் இஸ்ரேலுடனான ஹிஸ்புல்லாவின் தாக்குதல்களால் சுமார் 7000 கார்கள் மற்றும் 300 விவசாய தளங்கள் சேதமடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்டுள்ள வடக்கில் உள்ள கிரியாத் ஸ்மோனா நகரத்தின் அனைத்து சேதங்களையும் சரி செய்ய 4 மாதங்கள் ஆகும் என்று கூறப்பட்டுள்ளது. இதேவேளை காசா பகுதியில் இஸ்ரேலிய ஒருவருட தாக்குதலின் விளைவாக காசாவில் சுமார் 40 மில்லியன் தொன் குப்பைகள் மற்றும் இடிபாடுகள் காணப்படுவதாக ஐநா மதிப்பிட்டுள்ளது. காசாவின் சேதமடைந்த மற்றும் அழிக்கப்பட்ட வீடுகள் அனைத்தையும் மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டுவர 40 ஆண்டுகளும் கிட்டத்தட்ட 650 மில்லியன் டாலர் செலவாகலாம் என்று கூறப்பட்டுள்ளது. தெற்கு லெபனானில் டசின் கணக்கான நகரங்கள் இஸ்ரேலிய இராணுவத்தால் அழிக்கப்பட்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.